அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொரு இறைத்தூதர் வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதன் வரிசையில் இறைத்தூதர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல் ஆவார். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின் நபியாக்கப்பட்ட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தென் பாலஸ்தீனுக்கு அல் அகபா வளைகுடாவுக்கு மத்தியில் அத்மம் பகுதி மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள் என கூறப்படுகிறது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையான நோய்வாய்ப்பட்டு குடும்பத்திலும் பல இழப்புகள் சந்தித்தார்கள். அனைத்தையும் பொறுமையோடு எதிர்கொண்டு அல்லாவிடம் பிரார்த்தனை செய்து துயரங்களிலிருந்து மீண்டார்கள் என்பதை அல்லாஹ் தன் திருமறையில் கூறியிருக்கிறான். அதாவது இருபத்தொன்னாவது அத்தியாயத்தில் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலாவது வசனத்தில், எனக்கு துன்பம் நேர்ந்து விட்டது, நீ கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளர் என அய்யூப் தனது இறைவனை அழைத்த போது அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம். அவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கினோம். அவரது குடும்பத்தாரையும் அவர்களுடன் அவர்களை போன்றோரையும் நாம் அருளாக வழங்கினோம். வணங்குவோருக்கு இது அறிவுரை. நமது அடியார் அய்யூபை நினைவூட்டுவீராக. ஷைத்தான் வேதனையாலும் துன்பத்தாலும் என்னை தீண்டிவிட்டான் என்று தமது இறைவனிடம் அவர் பிரார்த்தித்த போது, உமது காலால் மிதிப்பீராக, இதோ குளிக்கும் இடம் பானம் என கூறினோம். அவருக்கு அவரது குடும்பத்தினரையும் அவர்களுடன் அவர்களை போன்றோரையும் வழங்கினோம். இது நம்மிடமிருந்து கிடைக்க பெறும் அருளும் அறிவுடையோருக்கு அறிவுரையும் ஆகும். உமது கையால் புல்லில் ஒரு பிடியை எடுத்து அதன் மூலம் அடிப்பீராக, சத்தியத்தை முறிக்காதீர் என்றோம். நாம் அவரை பொறுமையாளர்களாக கண்டோம். அவர் சிறந்த அடியார், அவர் நம்மிடம் திரும்புவார் என்று அல்லாஹ் தன் திருமறையில் முப்பத்தெட்டாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தி நாலாவது வசனத்தில் கூறியிருக்கிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய வசனங்கள் இவை இவை மட்டும்தான். இந் இந்த வசனங்களிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளும் தகவல் என்னவெனில், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயினால் பெரும் துன்பத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். இன்னும் தன்னுடைய குடும்பத்தாரையும் இழந்து தவித்திருக்கிறார்கள். தன்னை துன்பத்திலிருந்து மீட்கும்படி அவர் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்யும்போது அல்லாஹ் அவரது பிரார்த்தனையை ஏற்று நோயிலிருந்து அவர் நிவாரணம் பெறும் பொருட்டு அவர் குளித்த குளிர்ந்த நீரையும் குள் குடிக்க பானத்தையும் தன் மேனியில் அடித்து சுகம் பெற்றுக்கொள்ள ஒரு புல்லுக்கட்டையும் கொடுத்தான். அவரும் அவ்வாறே இறையாணையின்படி நடந்து துன்பத்திலிருந்து மீட்சி பெற்றார். தன்னை பிரிந்திருந்த குடும்பத்தாரையும் பெற்றார். அதாவது அல்லாஹ் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினான் என்பதையும் விளங்கிக் கொள்ள முடிகிறது. மேலும் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர் சத்தியம் செய்திருக்கிறார். அதனை முறிக்காமல் நிறைவேற்றப்படியும் அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான் என்பதையும் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துன்பம் ஏற்பட்டதும் என்ற மட்டுமே இறைவன் குறிப்பிடுகிறான். இறைவனது தகவல் இவ்வாறே இருக்க, இறை செய்தியையும் மீறி சிலர் அதற்கு கண்ணும் காதும் மூக்கும் வைத்து தனது கற்பனையின் மூலம் கட்டுக்கதைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். இதோட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாறு முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம்.